மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி, மாதா பிதாவாகி மக்களாகி மருடலும் மால் விசும்பும் தானாகி, கோதா விரியாய குமரியாகி கொல்பொலி தோளாடை குடகனாகி, போதாய மலர்கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி, யாதானும் உன்னை நினைந்தார்க்கு எளியதாகி அழல் வண்ண வண்ணர்த்தாம் நின்றவாறே. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, முக்கியமான கிரக அமைப்புகள் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து நாட்கள் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குருவும் சுக்கிரனும் அஸ்தங்கமாகிய நிலையில் இருக்கிறார்கள். பொதுவாக கிரக அமைப்புகளிலே ஆதித்யாதி நவகிரகங்களில் அஸ்தங்கமான கிரகங்கள், அஸ்தங்கம்னா சூரியனை அந்த கிரகங்கள் நெருங்கி அல்லது சூரியன் அந்த கிரகத்தை நெருங்கி கிராஸ் பண்ணி திரும்பவும் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வெளியில் போகிற வரையிலும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் இருக்குமே ஆனால் அந்த கிரகத்தை வேகமாக கிராஸ் பண்ணக்கூடிய கிரகம் சூரியனாக தான் இருப்பார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் சூரியன் சூரிய பகவான் ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கிறார்கள். ரெண்டு பேரும் தேவகுரு அசுரகுரு. ரெண்டு குருமார்களும் சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகிறார்கள். அஸ்தங்கம்னா செயல் இழப்பு, ஜீரோவாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்களால எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போ அந்த அடுத்து வரக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் இரண்டு குருமார்களும் அஸ்தங்கமாகிய நிலையில் அந்த வேலையை யார் எடுத்து செய்வார்கள் என்று சொன்னால், துணிச்சல் மிக்க, வீரம் மிக்க, கூர்மையான புத்தி மிக்க செவ்வாய் பகவான் தான் அந்த வேலைகளை எடுத்து செய்வார். அப்போ இனி வரக்கூடிய காலங்களிலே அடுத்த ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மிகுந்த ஒரு பவர்ஃபுல் பிளானட்டாக, அதிகாரம் மிக்க ஒரு கிரகமாக நம்முடைய இந்த செவ்வாய் கிரகம் இருக்க போகிறது. பொதுவாக செவ்வாய்க்கு ரெண்டு யோகங்கள் சொல்லுவாங்க. ஒன்று குரு மங்கள யோகம். செவ்வாயும் குருவும் இணைந்திருந்தால் அது செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கலாம், இல்லை செவ்வாயோட சேர்ந்திருக்கலாம், இல்லை குரு சாரம் வாங்கியிருக்கலாம் செவ்வாய் பகவான், இல்லை ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருக்கலாம். அப்படி இருந்தால் குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக ருசக யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ருசக யோகம் வந்து செவ்வாய்க்கு மட்டுமே உரியது. செவ்வாய் உபய லக்னங்களை தவிர்த்து சரலக்னம், ஸ்திரலக்னம். சரம்ன்றது எது எதுங்க? மேஷம், Simmam, அதே போல் மகரம் மற்றும் ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அப்போ இந்த எட்டு லக்னத்திற்கும் ருசக யோகம் உண்டு. செவ்வாய் அங்கே இருப்பாரேயானால், வலுப்பெற்று இருப்பாரேயானால், பலம் பெற்று இருப்பாரேயானால் கிரகமே தேவையில்லை. அப்போ இந்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களில் எந்தெந்த காரகத்துவத்தில் யார் யாருக்கெல்லாம் நன்மை தரப்போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக பல நேரங்களில் நம்மளுடைய ராசி அன்பர்கள் நம்மளுடைய ராசி அன்பர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மிகுந்த முன்கோபம், ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப டேலண்டாக இருந்துகிட்டே இருப்பாங்க, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு கோபப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவங்க சொன்ன அந்த வார்த்தை பல பேரை சுட்டுடும். அப்போ அந்த மனசில் பல எதிரிகளை அவர்கள் சம்பாதித்து விடுவார்கள், நல்ல நண்பர்களை எல்லாம் இழந்து விடுவார்கள், அல்லது நல்ல வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க, நல்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அப்போ மெயினாக அந்த முன்கோபம், அந்த முன்கோபத்துக்கு யார் காரகத்துவம்னா இந்த செவ்வாய் தான். அதே போல் உங்கள் கோபத்தினால் ஏதேனும் இழந்திருக்கிறீர்களா, உங்கள் கோபத்தால் ஏதேனும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நேரம். அதே போல் துணிச்சல், அதுக்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறார். துணிச்சலை பொறுத்தவரையிலும் செவ்வாய் எதை நீங்கள் துணிஞ்சு செய்ய, நான் துணை இருக்கேன் உனக்கு, அந்த குருவும் சுக்கிரனும் இருந்தால் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். சி இப்படி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட் நாம் வந்து உள்ளே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். உங்களுக்கு எது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, எது மைனஸ் பாயிண்ட்டாக இருக்க போகுது, ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறீர்கள் என்பது தெரிகிறது. வாருங்கள், நாம் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் ஒரு அதி அற்புதமான நல்ல யோகங்களை உங்களுக்கு வாரி வழங்குகிறது. குறிப்பாக சிம்மராசியைத்தான் நம்ம சொல்லணும். எல்லாரும் சிம்மராசி சிம்மராசின்னு சொல்கிறோமே தவிர சிம்மத்துக்கு என்னங்க யோகம், சிம்மராசி என்ன பெரிய அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க, ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பாங்க, சிம்மராசி அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது, இப்படி தான் எல்லாரும் நம்ம பேசிக்கிறோம்.
ஆனால் உண்மையிலேயே சிம்ம ராசி என்பர்கள் எந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்படுறாங்க. கஷ்டம்னா ஒரு சிலருக்கு பணசு பணம் கஷ்டமாக இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு பணங்கள்லாம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் அதெல்லாம் செய்ய முடியாது. காரணம் ஆரோக்கிய குறைவுகள், உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட்டு இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும், மனசில் தைரியம் இல்லாமல் இருக்கும், அல்லது தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும், தேவையில்லாத மனசில் பயம் இருக்கும், நமக்கு ஏண்டா இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மன பயம் அவங்களுக்கு இருக்கும். உலக நாடுகள் முழுவதுமே இது உண்டு. ஆனால் இது எல்லாம் எதுவுமே நாம் தெரிஞ்சிக்காம சிம்ம ராசி தான் அவங்களுக்கு என்னப்பா கொடிகட்டி பறக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சிம்ம ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றத்தால் உங்களுக்கு ஒரு நன்மை காத்திருக்கிறது. ஒரு பக்கம் கண்டக சனி, யாராவது சனி பகவான் நேரடி பார்வையில் போய் உட்காருவாங்களா? வேறு வழி இல்லை, தப்பிக்க முடியாது. ஆகையினால இந்த சிம்மராசி அன்பர்கள் சனியுடைய சனி பகவானுடைய நேரடி பார்வையில் இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏதோ மூணு பதினொன்னா உட்காந்து குரு கொஞ்சம் சரி பண்ணணும், நாலு பத்தா உட்காந்து. அந்த குருவும் இப்பொழுது அஸ்தங்கம். அப்ப நன்மை செய்வதற்கோ ஒரு சப்போர்ட் பண்றதுக்கோ சிம்ம ராசிக்கு ஆள் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது சதவிகித சிம்மராசி அன்பர்கள் வேண்டுமானால் சிறப்பாக இருக்கலாம். ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் நானும் சூப்பராக இருக்கேன், எனக்கு அதெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது, என் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்குது, என்னுடைய வருமானம் சிறப்பாக இருக்குது, எனக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது, எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஒரு நாற்பது சதவிகிதம். மேஜராக சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டு, எனக்கு அந்த ட்ரபுள் இருக்குது, ஆமாம் நான் வந்து ஒரு ஒரு அரசியல் குடும்பம், திடீர்னு இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன ஆகிடுதுங்க, ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுச்சு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம், இல்லை வேறு ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்கள் வந்துடுச்சு, ஒரு பணம் போய் கொஞ்சம் லா லாக் ஆகிடுச்சு, பணம் போய் ஒரு மாட்டிக்கிடுச்சு, வெளியே எடுக்க முடியல, இல்லை பணம் இங்கே இருக்குது, அது எப்படி கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணுறதுன்னு தெரியல, வேறு மாதிரியான சட்ட சிக்கல்கள். அப்போ நாங்கள் ஒரு அரசியல் குடும்பம், அல்லது ஒரு நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய குடும்பம், அல்லது நாங்கள் ஒரு விவசாய குடும்பம். அப்போ இந்த சிம்மராசி என்பர்கள் ஏறக்குறைய அறுபது சதவிகித சிம்மராசி என்பர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. அது ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், குடும்ப தகராறுகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளால் வந்த தொந்தரவு தலைகுனிவுகளாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், அல்லது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கான அந்த உறவுகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம். பணங்காசு வெளியில் சொல்ல முடியாத பணங்காசை போய் மாட்டிக்கிறது, அதான் யாரை நம்பி நம்ம கொடுக்கறதுன்னு தெரியாமல் இருக்கிறதா இருக்கலாம். ஒரு பணங்காசு இருக்குது, அது எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல, யாரை நம்பி நம்ம பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரியான உண்மையான நபர்கள், தூய்மையான நபர்கள், நம்பிக்கையான ஆள் எனக்கு கிடைக்கலைங்க சாமி, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ சிம்ம ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் என்ன மாதிரியான பண கஷ்டத்தில் இருக்கீங்க, ஃபண்டு டிமாண்டில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பண தேவைகள் இருக்குது, எவ்வளோ வந்தால் உங்களுக்கு சரியாக போகும், உங்களுக்கான வருமான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, உங்களுக்கான தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது. தொழில் இருந்தால் உடம்பு சரி இருக்க மாட்டேங்குது, நம்மளால் போய் வேலை செய்ய முடியல. உடம்பு நல்லா இருந்தால் தொழில் இருக்க மாட்டேங்குது. மாற்றி மாற்றி அமையும். வருமானம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி, வேலை வாய்ப்பு இல்லை, என்னால் தான் போக முடியல, அது என்னவோ தெரியல, வேலைக்கு போய் நானும் போகணும்னு நினைக்கிறேன், போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் போக முடியல. தடைகள், தாமதங்கள், காரிய தடைகள், செயல் தடைகள், இப்படியெல்லாம் இருக்கின்ற எனதருமை சிம்மராசி நேயர்களே, இதோ உங்களுக்கான நல்ல நேரம் துவங்குகிறது. எத்தனை நாள் தான் நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, இதான உங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கணும்ல. அப்போ உங்களுக்கான நன்மைக்கான காலமாக இதோ இந்த செவ்வாயுடைய அனுகிரகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துகிறது. இந்த செவ்வாயுடைய மாற்றம், இடமாற்றம் அதி அற்புதமான முறையில் உங்களுக்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்துகிறது. ருசக யோகம் என்ற நாமம் கொண்டு, காரணம் என்ன, நாலு பத்தாக குருவும் சுக்கிரனும் நாலு பத்தாக அமைந்திருக்கிறார்கள். ஆனால் அஸ்தங்கம். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் நெருங்கிய நண்பராகிய புதனுடைய வீட்டில் அற்புதமான யோகம். ராசிநாதன் முழுவதுமே லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இங்கே பாருங்க, திரிகோண தொடர்பு, செவ்வாய்க்கும் உங்களுக்கும் திரிகோண தொடர்பு ஒன்று அஞ்சு ஒன்பது. அப்போ யாருக்கெல்லாம் இந்த செவ்வாயால் எந்தெந்த தொழில் செய்யக்கூடியவங்க, உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி நேயர்களே, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், நல்ல போஸ்டிங் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு, பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல் தலைவர்கள் ஏதேனும் தொழில் செய்வார்களே ஆனால் தொழில் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் அரசு அதிகாரிகள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், சின்னத்திரையை சார்ந்தவர்கள், அதுக்கு பின்பாக உழைக்கக்கூடியவர்கள், அதே போல் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயுடைய காலங்கள் அனுகூலமாக அமைகிறது. ஏதேனும் உங்களுக்கு நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஒரு பட பூஜை போடுங்க, இல்லை ஒரு முயற்சி எடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. எனதருமை சிம்மராசி நேயர்களே. அப்போ எந்தெந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்தை சேர்ந்தவங்க, அதே போல் பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவங்க, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, road contract, building contract, drainage contracts, contract business எடுத்து பண்ணக்கூடியவங்க, அரசாங்கம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், கவர்மெண்ட் ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த செவ்வாயுடைய மாற்றம் நல்ல முன்னேற்றத்தை தருகிறது. ஏறக்குறைய எண்பது சதவிகிதம் சிம்ம ராசிக்கு ஒரு அற்புதமான அதியோகம் ஏற்படுகிறது. மருத்துவர்களாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பெரிய கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது யூனிவர்சிட்டிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அதிலே மருத்துவ மருத்துவ கல்லூரிகள், மருத்துவ பயிற்சி கல்லூரிகள், அல்லது பெரிய ஆஸ்பத்திரியாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால், மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே அதற்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் உங்களுக்கான ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல யோகமான காலமாக இந்த நாற்பத்தைந்து நாட்கள் அமைகிறது. செவ்வாயினா துணிச்சல்னு சொன்னேன், செவ்வாயினா கோபம்னு சொன்னேன், முன்கோபம்னு சொன்னேன், அதிகாரம்னு சொன்னேன். வீண் வீரம், சம்பந்தமே இல்லாத இடத்துல போய் நீங்கள் உங்கள் வீரத்தை காமிச்சிட்டு வருவீங்க. அவன் உங்கள் வீரத்தை பார்த்துட்டு அவன் அடங்கியிருப்பான்னு பார்த்தா அவன் திமிர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்போ உண்மையான வேலையாட்கள் அமைவது கடினம்.
அப்படி இல்லைன்னா சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் உங்களுக்கு வேலையாட்களாக அமைவாங்க. அவன் உங்களுக்கு நம்பிக்கையான ஆளாக இருக்க முடியாது அவனால். அப்போ இதெல்லாம் உங்கள் கோபத்தை அடக்கி வைப்பது, வீண் பேச்சுக்களை கட்டுப்படுத்துவது, அலட்சியம், ரொம்ப துணிச்சலாக ஒரு தப்பு பண்ணுறது, நான் பார்த்துக்கிறேன் யார் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவையில்லாத சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தும், தேவையில்லாத அந்த என்கொயரியை ஏற்படுத்தும். பதவி போட்டிகள், அது துறை ரீதியான நடவடிக்கைகள், வீண்பலி அவமானங்கள், தலைகுனிவு, சிறை தண்டனைகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் சிம்ம ராசி அன்பர்களே சற்று கவனமாக இருப்பது நல்லது. அப்போ இதெல்லாம் எது தீர்மானிக்கணும்? உங்களுடைய தலையெழுத்து, உங்களுடைய பர்த் சார்ட், பிறப்பு ஜாதகம்தான் பேசும். சிம்மராசி அன்பர்களே, தொழில் கஷ்டமா, தொழிலில் ஏதேனும் தடைகள் இருக்கா, தொழில் சரியாக நடக்கலையா, கடன் சுமைகளா, கடன் பிரச்சனைகளா, அல்லது வருமான பிரச்சனையா, செய்வினை கோளாறா, இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் என்ன அப்படிங்கிறத அறிந்து செய்வீர்களே ஆனால், இப்போடும் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு முக்கியமான கம்பெனி, ஒரு பெரிய வாட்டர் பிளான்ட் வச்சுருக்காங்க. அவங்களுக்கேவும் தனியாக அவங்க ஒரு பெரிய குடும்பம், ஒரு பக்கம் மில்லு வச்சுட்டு நடத்துகிறாங்க, ஒரு பக்கம் வாட்டர் பிளானட் வச்சு நடத்துகிறாங்க, ஒரு பக்கம் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, குரூப் ஆஃப் கம்பெனி. அவங்களுக்கு ஒரு முக்கியமான சோதனை. அப்போ அவங்களுக்கு அங்கேயே தங்கியிருந்து ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்து அதை பூஜை செய்து தேவையான பிராயச்சித்தங்கள் வழிபாடுகள் செய்து நல்ல முறையில் அவங்களுக்கான முன்னேற்றம் ஏற்பட்டது. அதை போல சிம்ம ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு எண்பது சதவிகிதம் நன்மையை செய்கிறது. இந்த எண்பது சதவீத நன்மையும் உங்களுக்கு பேர் மகிழ்ச்சியாக நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.